ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு கடாயில் வந்து வெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுட்டு நல்லா உருகின பிறகு நல்லா மெல்ட் ஆகட்டும். ரவை ஒரு கப்பு, இது 100 கிராம் இருக்குங்க. இந்த ரவையை வந்து இந்த வெண்ணெயில் நல்லா வறுத்துக்கணும். இப்போ வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பால், ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சுருக்க ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த பால், அது வந்து 2.5 கப்பு பால் போட்டு சீஸு துருவி வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் சீஸு துருவி வச்சதை இதில் போட்டு இப்போ நல்லா ஹீட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். அந்த சீஸ் நல்லா உருகி வருங்க. உருகி நல்லா அந்த ஒரு மாதிரி ஒரு செமி கிரேவியாக வரும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா சீஸில் இருக்கிற உப்பு இருக்கும் இல்லையா. சேர்த்துட்ட பிறகு ஏற்கனவே வறுத்து வச்சுருக்குறீங்களா ரவையை இதில் வந்து ஆட் பண்ணலாம். நல்லா ஆட் பண்ணி ஒரு மாதிரி செமி கிரேவி வருது பார்த்தீங்களா. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் திக்காக வரும்போது நம்ம கன்சிஸ்டன்சி தெரியும் நம்மளுக்கு. இதை என்ன பண்ணணும்னா தட்டில் போட்டு நம்ம வெண்ணெய் தடவிய தட்டில் வந்து போட்டு நம்ம வந்து அப்படியே டேப் பண்ணி விட போகிறோம் ஸ்லைஸ் போடுறதுக்காக. கரெக்டான பதம் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெண்ணெய் தடவிய தட்டில் இந்த ரவா, சீஸ் ரவா போட்டு டேப் பண்ணி ஆற வச்சு கட் பண்ணி வச்சுக்கணும். ஃபிங்கர் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் தூள் பண்ணி வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவில் கரைச்சி வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவில் தொட்டுட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா அது ஒட்டுற மாதிரி நல்லா நம்ம கொஞ்சம் பிடிச்சி வச்சிடணும். ரெடி பண்ணி வச்சுக்கின்னு இப்போது தேவையான அளவுக்கு கடாயில் எண்ணெய் போட்டு இதை மீடியம் ஃப்ளேம் நல்லா ஹீட் பண்ணி கரெக்டாக அப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இப்போது ஒவ்வொரு ஃபிங்கர்ஸையும் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
சீஸ் ரவா ஃபிங்கர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இது நல்லா திருப்பி திருப்பி போட்டு ரொம்ப ஹீட் வைக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம திருப்பி திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான சாஸுங்க, ஆப்டான ஒரு சாஸு, வேறு எந்த சாஸும் செட் ஆகாது. அந்த சாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பட்டர் சின்ன பேனில் போட்டுட்டு நல்லா உருகின பிறகு பூண்டு ஒரு 100 கிராம் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம் இந்த பட்டரில். பாருங்கள் எவ்வளோ பொடியாக இருக்குது பாருங்கள். நம்ம கத்தியில் தான் கட் பண்ணணும். சின்ன சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி நல்லா இதுவான பிறகு சாஸு, டொமேட்டோ சாஸு ரெடிமேடு இருக்குல்ல டொமேட்டோ சாஸு, அதை சேர்த்து கொஞ்ச நேரம் அதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம்.
சாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் டிப் பண்ணி சாப்பிடுங்க. நல்லா சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.